உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவார், பயப்படாதே. மீகா 7:15. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அதிசயங்களை காண்பதற்கு நமது உள்ளம் ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு சலிப்பூட்டும் வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் விரும்புவதே இல்லை. அதிசயம் என்பது ஒரு மாற்றத்தை குறிக்கிறது. அதிசயம் நடந்துவிட்டது என்றால் ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது என்று நினைத்து கொள்ளுங்கள். இந்த உலகமானது மாற்றத்தை வெறும் மாற்றமாகவே பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் மட்டும்தான் இந்த மாற்றங்களை தேவனிடமிருந்து வரும் அதிசயங்களாக பார்க்கிறோம். மாற்றம் என்று சொல்லும்போது அது என்னவோ இயல்பாக நடப்பது போல அர்த்தம் கொள்ளப்படுகிறது. ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கு அது மாற்றம் அல்ல, அது ஒரு அதிசயம். இந்த வார்த்தையை சொன்னதும் நம்மால் தேவனை தவிர வேறு யாரையும் நினைத்து பார்க்கவே முடியாது. அதிசயம் என்ற இந்த வார்த்தையை உச்சரிப்பதன் மூலமாகவும் நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தேவன் நமக்கு எப்படிப்பட்ட அதிசயம் செய்வார் என்றால், எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று சொல்கிறார். எகிப்து என்பது மாபெரும் அடிமைத்தனத்தை குறிக்கிறது. 400 வருடகால அடிமைத்தனம், அதிலிருந்து வெளியே வர முடியாது என்பது போன்ற மகா பெரிய அடிமைத்தனம், செத்தாலும் அங்கேயே சாக வேண்டும் என்பது போன்ற அடிமைத்தனம். அங்கிருந்து புறப்படுவது என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒரு காரியமாக இருந்தது. தேவன் மட்டும் இறங்கி வந்து அவர்களை அங்கிருந்து புறப்பட பண்ணாதிருந்தால் அவர்களால் அதிசயமான வாழ்வை கண்டிருக்கவே முடியாது. பார்வோனின் பார்வையிலிருந்து தப்பித்திருக்கவே முடியாது. இன்றைய காலகட்டத்திலும் அநேக ஜனங்கள் எகிப்தின் பார்வோனை போன்று பிசாசின் அடிமைத்தனத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கிறிஸ்துகளின் தவறான வழிநடத்துதலில் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவிக்கிறார்கள். இவர்கள் விடுவிக்கப்படும் நிலையே இன்று அதிசயம் காணும் நிலையாக இருக்கிறது. தேவனால் நிச்சயமாகவே எல்லோரையும் அதிசயங்களை காண பண்ண முடியும். அவரால் முடியாதது எதுவுமே இல்லை. உங்கள் வாழ்விலும் தேவன் அதிசயங்களை காண பண்ணுவார். பயப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் அதிசயங்களை காண்பதால் அதிசய தேவனையே துதிப்பீர்கள். பிசாசின் கிரியைகள் முற்றிலும் உங்களை விட்டு ஒளிந்து அதிசயமான வாழ்வு வாழ்வீர்கள். ஆமென்.